ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனான் சின்வ பாசுரம், சௌராஷ்டிரம். ઊંચ હુઈ ભલક મૌજ உத்தமனு ஸ்ரீநாம சங்கீர்த்தனமுன் கவுலி அஸ்கே அமி நொமி ஸ்நான் கெரெத் ஹீன் ஹீத் மணாம் தேசஸ்க பௌசுன் தீன பொடி மொட்ட ஹொடி அவன் ரொவ்வ சாள் பேரணு மத்தி மணின் ஜி அவுலிகினோ ஹொடிரான் புஷ்பமுனும் மகின் சௌ டொழான் ஜெய்திகிலி அலுனா ரீ இஸ்தனமுன் தரத்தக்கின் கும்பமுன் பௌரன் காருண்ய பசுனோ உன்ன பொன்னா ஐஸ்வர்யமுனு பொரிராய்னா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனான் சின்வ பாசுரம், சௌராஷ்டிரம். ઊંચ હુઈ ભલક મૌજ உத்தமனு ஸ்ரீநாம சங்கீர்த்தனமுன் கவுலி அஸ்கே அமி நொமி ஸ்நான் கெரெத் ஹீன் ஹீத் மணாம் தேசஸ்க பௌசுன் தீன பொடி மொட்ட ஹொடி அவன் ரொவ்வ சாள் பேரணு மத்தி மணின் ஜி அவுலிகினோ ஹொடிரான் புஷ்பமுனும் மகின் சௌ டொழான் ஜெய்திகிலி அலுனா ரீ இஸ்தனமுன் தரத்தக்கின் கும்பமுன் பௌரன் காருண்ய பசுனோ உன்ன பொன்னா ஐஸ்வர்யமுனு பொரிராய்னா.